குலசை முத்தாரம்மன் திருச்செந்தூரிலிருந்து கன்னியாகுமரி போகிற சாலையில் அமைந்திருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் என்ற அற்புதமான நகரம். இந்த குலசேகரப்பட்டினத்தில்தான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சிவபெருமானுக்கு ஞானமூர்த்தீஸ்வரர் அப்படின்ற திருப்பெயர், அம்பாளுக்கோ முத்தாரம்மன் அப்படிங்கிற திருப்பெயர். முத்தாக உடலில் ஏற்படக்கூடிய அம்மை நோயை ஆற வைத்து குணம் தரக்கூடிய அம்மன், அதனால் முத்தாரம்மன் என்ற பெயர் அமையப்பெற்றது. அம்பாள் மகிஷனை வதம் செய்த பிறகு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்காக சிவபெருமானை வேண்டி தவம் செய்கிறாள். அப்போது சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த தோஷத்தை நீக்கி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது, எனது அருகிலேயே நீங்கள் எப்போதும் வீற்றிருந்து என்னை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு உங்களுடைய அருளையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அம்பாள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க சுவாமியும் அம்பாளும் இங்கே அருவுருவமாகவே நமக்கு காட்சி தருகிறார்கள்.